நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ருப்போம். சும்மா தள்ளு வண்டியில் வருவாங்க, அந்த இது மாதிரி கட்ட கட்டமாக இருக்கும் வண்டி. அதில் வந்து எல்லா சர்பத்தும் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து அதில் ஐஸை துருவி அது உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அந்த சாஸ் அப்ளை பண்ணி தருவாங்க. அதே கான்செப்ட் தான். ஆனால் அங்கே வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாங்க நம்மளுக்கு சின்ன வயசில், சின்னதாக. இப்போ வந்து இவ்வளோ பெரிய பவுலாக மாறி இருக்குது இங்கே தைவானில்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி நான் போயிட்டு நின்னுக்கிட்டேன். அங்க பாருங்க, ரெண்டும் மாத்தி மாத்தி விளையாடுது. என்ன இது, ஒன்றும் புரியலையே நமக்கு. ஒரே ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க இப்படிதான். ஆ? ஆய் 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 இரு இரு. ஏய், மேலெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது. இது வந்து கடற்கரை ஓரமா ஹார்பர் பக்கத்துல வீடுகள் இப்படி கொஞ்சம் சின்ன சின்னதா இருந்திருக்கும். இதை விட சின்ன சின்னதெல்லாம் உள்ளெல்லாம் இருந்திருக்கும் அப்பெல்லாம்.
இதுங்க வள வளராதுங்க. இவ்வளோதான் இதோட சைஸே. காடை கிடையாது இது. காடை வந்து அந்த சைடில் இருக்கு பாருங்க, அதுதான் காடை. இங்க பாருங்க, இதுதான் காடை. இது வந்து கோழி தான் சொல்றாங்க.
இருக்கிற என்ன ஃபில்லிங் வேணுமோ நாலு ஃபில்லிங் நீங்கள் சூஸ் பண்ணலாம். நான் வந்து ஊமைன்ற ஒரு ஃபில்லிங் சூஸ் பண்ணியிருக்கேன். அது ஸ்மோக்டு ப்ளம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் தைவான் வரீங்கன்னா கட்டாயம் அந்த ஃப்ளேவர் ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். அது நம்ம ஊரில் ட்ரையே பண்ணியிருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் அது. இங்கே பாருங்கள் மக்களே, இந்த வீடை அப்படியே நம்ம ஊரில் இருக்க மாதிரியே இருக்குது. கிராமத்து சைட்லாம் போனோம்னா இந்த மாதிரி தான் வீடு இருக்கும். சும்மா ஓட்டு வீடு, இல்லை தகரம் மேலே போட்டு அப்படி தான் சிமெண்ட் ஷீட் போட்டு இது மாதிரி தானே இருக்கும். அதே ஃபீலிங் எனக்கு. இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன். சூப்பராக இருக்குல்ல வீடு. மேலெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது. இது வந்து கடற்கரை ஓரமாக ஹார்பர் பக்கத்தில் வீடுகள் இப்படி கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்திருக்கும். இதை விட சின்ன சின்னதெல்லாம் உள்ளெல்லாம் இருந்திருக்கும் அப்போல்லாம். ஆனால் இப்போ வந்து எல்லாமே டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. அந்த ஒரு சில வீடுகள் தான் இப்படி பார்க்க முடியுது நம்மளால் இங்கே. இல்லை
இங்கே பாருங்க, நம்ம அப்படியே நடந்து போகிற வழியில் இவங்கள பார்த்தேன். பாருங்க, சின்ன சின்ன கோழிங்க. இதுங்க வள வளராதுங்க. இவ்வளோதான் இதோட சைஸே. காடை கிடையாது இது. காடை வந்து அந்த சைடில் இருக்கு பாருங்க, அதுதான் காடை. இங்க பாருங்க, இதுதான் காடை. இது வந்து கோழி தான் சொல்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் கூட. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா முயல் இருக்குது பாருங்க, முயல் சாப்பிட்டுட்டு இருக்குது. சூப்பராக இருக்குல்ல, ரெண்டு கலர் கலந்தா மாதிரி. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அவர் என்னதோ. ஏய் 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 இரு இரு இரு, ஒரு பொசிஷன் நினைக்கிறேன். ஐயோ, ஆ குறுக்க இந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி நான் போயிட்டு நின்னுக்கிட்டேன். அங்க பாருங்க, ரெண்டும் மாத்தி மாத்தி விளையாடுது. என்ன இது, ஒன்றும் புரியலையே நமக்கு. ஒரே ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க இப்படிதான். ஏய் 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 இரு இரு. ஐயோ, வேலைக்கு ஆகாது போல. சரிங்க, இப்படிதான் இருக்குது. நம்ம நடந்து போற ரோட்லேயே இது இருந்தது, அதான் உங்களுக்கு காட்டினேன். சரி வாங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுல. ஜங்ஷன், இது ஜங்ஷன்ல இருக்குது.
மக்களே இங்கே பாருங்க, நம்ம இன்னைக்கு ஆர்டர் பண்ணது இதுதான். இதோட ப்ரைஸ் வந்து செவன்ட்டி என்டிடி. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா தைவானில் தான் இருக்கோம். தைவானில் நம்ம நடந்து வர வழியில் இந்த கடையை பார்த்தோம். நம்ம இப்போ ஒரு லொக்கேஷன் போயிட்டுருக்கோம். அந்த வழியில் வந்து நம்ம இது வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தோணுச்சு. சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு வந்திருக்கேன். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வகை வகையாக வச்சுருக்காங்க. பாருங்க, அங்கே பாருங்க, எல்லாமே என்னென்னலாம் வேணுமோ எல்லாமே அந்த வழியில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நாலு ஐட்டமும் அதில் தராங்க. நீங்கள் செவன்ட்டி என்டிடிக்கு ஷேவ் ஐஸ் ஐஸை வந்து துருவி அப்படி தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து நீங்கள் கேட்குற என்ன ஃபில்லிங் வேணுமோ நாலு ஃபில்லிங் நீங்கள் சூஸ் பண்ணலாம். நான் வந்து ஊமேன்ற ஒரு ஃபில்லிங் சூஸ் பண்ணியிருக்கேன். அது ஸ்மோக்டு ப்ளம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் தைவான் வரீங்கன்னா கட்டாயம் அந்த ஃப்ளேவர் ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். அது நம்ம ஊரில் ட்ரையே பண்ணியிருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் அது. அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி, சரி ஆப்ஷன் இல்லை எனக்கு. நான் வந்து என்ன எதிர்பார்த்தேன்னா நிங்மங், அதாவது இது லெமன் எதிர்பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் புளிப்பாக தான் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அதுக்கு பதில் தான் சரி ஓகே ஸ்ட்ராபெரி தான் இருந்தது. அதனால் ஸ்ட்ராபெரி ஒன்று. அப்புறம் நூடுல்ஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கும், அங்கே டிஃப்ரெண்ட்டான ஒரு நூடுல்ஸாக இருக்கும், காட்டுறேன் இருங்க. அதுக்கப்புறம் பைனாப்பிள், இதெல்லாம் கலந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, இது பல்லு கூச்சமாக இருக்கவங்களுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பட் ஆனால் நம்ம எப்போனா தான் சாப்பிடுவோம், இதெல்லாம் ரொம்ப ரெகுலராக சாப்பிட்றது கிடையாது. இங்கே பாருங்க, ஸ்ட்ராபெரி பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, ஸ்ட்ராபெரி. அதுக்கப்புறம் நான் சொன்ன அந்த நூடுல்ஸ் இங்கே தான் இருக்குது பாருங்க, நூடுல்ஸ் பாருங்க. இது வந்து அந்த சுகர் சிரப்லேயே டிப் பண்ணி நல்லா க்ளீனாக வச்சுருப்பாங்க. நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு, சூவியாக ஒரு மாதிரி டெக்ஸ்டரே நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இது வந்து பைனாப்பிள் பாருங்கள், பைனாப்பிளும் இருக்குது இதுமாரி. அப்புறம் ஊமைன்றது வந்து அந்த சிரப் ஊற்றிருப்பாங்க, இதோ அந்த சிரப் தான் இது, ஸ்மோக்ட் ப்ளம் சிரப். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ண வரீங்க, வாசனை செம்மையாக இருக்கும் இது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஷேவ் ஐஸோடு சேர்த்து சாப்பிடுங்க, அப்போ தான் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட முடியும். இல்லைனா ரொம்ப திக்காக சிரப்பு ஊற்றி சாப்பிட்டா மாதிரி இருக்கும், ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். பா செம்ம ஜில்லுன்னு இருக்குது. இப்போ வந்து ஸ்ட்ராபெரி ஜாமோட சேர்த்து பைனாப்பிள் பாருங்க. ம் எனக்கு வந்து இப்போ நான் சாப்பிடுறதுல என்னோடய பர்சனல் ஃபேவரட் ஆல்ரெடி அந்த ஸ்மோக்டு ப்ளம் தான். ஸ்ட்ராபெரி சூப்பராக இருக்குது. பைனாப்பிள் வந்து மூணாவது தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அதில் வந்து வெறும் சக்கை மாதிரி இருக்குது, வெறும் சுகர் தான், அந்த ஃப்ரெஷ்ஷான ஃபீலிங் இல்லை அதில். இங்கே பாருங்க, இது வந்து அடுக்கடுக்காக லேயர் லேயராக போட்டிருக்காங்க. மேலே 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 கொஞ்சம் சிரப் ஊற்றுறாங்க, அதுக்கு மேலே வந்து இந்த ஷேவ் ஐஸ் போடுறாங்க, அதுக்கப்புறம் திருப்பியும் கொஞ்சம் சிரப்பு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணுமோ அதெல்லாம் கலந்து கலந்து போடுறாங்க. நீங்கள் ஒரு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கனாலும் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், இப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கனாலும் நல்லா தான் இருக்கும். இது கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ட்ரிங்க் மாதிரி ஆகிடும். உங்களால் இதை நான் அப்படியெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது, ட்ரிங்க்ஸ் மாதிரி குடிச்சிக்கிறேன்னா இப்படியே எடுத்து உறிஞ்சி குடிச்சிக்கலாம் ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் கழிச்சு. இல்லைன்னா நீங்கள் பொறுமையாக உட்காந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பல் கூச்சம் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக சாப்பிடுங்க இப்படி.
வெயிலுக்கு இதை வந்து பெரியவங்கள்லேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க இந்த ஊரில். நம்ம ஊரில் வந்து இதெல்லாம் நம்ம சின்ன பசங்களாக இருக்கும்போது அது சர்பத்துலாம் போட்டு வருவாங்க, அந்த எஃபெக்ட் அது அப்படியே நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ருப்போம். சும்மா தள்ளுவண்டியில் வருவாங்க, அந்த இது மாதிரி கட்ட கட்டமாக இருக்கும் வண்டி, அதில் வந்து எல்லா சர்பத்தும் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து அதில் ஐஸை துருவி அது உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து அந்த சாஸ் அப்ளை பண்ணி தருவாங்க. அதே கான்செப்ட் தான். ஆனால் அங்கே வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாங்க நமக்கு சின்ன வயசில், சின்னதாக. இப்போ வந்து இவ்வளோ பெரிய பவுலாக மாறி இருக்குது இங்கே தைவானில். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு கல்ச்சரு. கட்டாயம் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அதை ட்ரை பண்ணலாம். இது இல்லாமல் இன்னொரு ஐட்டமும் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணுங்கள், அதையும் காட்டிடுறேன் ஓகேங்களா. சரி வெயிட் பண்ணுவோம். இங்கே பாருங்க, நம்ம ஆர்டர் பண்ண இந்த ஃபுட்டு வந்துருக்குது. வெறும் மீன் தான், ரெண்டே துண்டு. இது வந்து ஒன்று வந்து எண்பது கணக்கு. அப்படின்னா இந்த ஒரு பிளேட் வந்து நம்ம ஒன் சிக்ஸ்டிக்கு வாங்கணும். அப்படின்னா ஒரு மீன் எண்பதுன்னு நம்ம கணக்கு வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப காம்பேக்டாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது. எண்பது ஓகே, சரி எப்போனா தானே சாப்பிட்றோம், அதனால் சரி ஓகேன்னு சொல்லலாம். இது பார்க்கறதுக்கு அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கு பாருங்க, இது ஒரிஜினல் கலரே, மீனோட கலரே அதுதான். இது வந்து சால்மன் வாங்க பாருங்க. பா நல்லா சுட சுட எடுத்து வந்து வச்சுருக்காங்க. மேலே வந்து என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எள்ளு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, எள்ளு போட்டிருக்காங்க. ம் எள்ளை வந்து எதுவுமே பண்ணல, அப்படியே தான் எடுத்து போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ம் அவ்வளோதான், அப்படியே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம மீன் சாப்பிட்லாம். சூடாக இருக்கு, ஆனால் பயங்கர சூடாக இருக்குது எனக்கு. கடிப்போம், சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ம் கையில் பிடிக்க முடியல. ம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கு எனக்கு. பட் ஆனால் ஒர்த்து சாப்பிட்றது இல்லை. கரெக்டாக அளவாக குக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் ரொம்பலாம் குக் பண்ண மாட்டாங்க, இவ்வளோ தான் இது. கொஞ்சம் பச்சையாக இருக்க மாதிரி தான் உங்களுக்கு தெரியும் பார்க்குறதுக்கு. ஆனால் இதுதான் இவங்க சாப்பிட்ற கன்சிஸ்டன்சி, இவ்வளோ தான், இப்படி தான் சாப்பிட்றாங்க. ரொம்ப ஹார்டாகிடும் இல்லைன்னா. நீங்கள் நம்ம ஊரில் வ வறுக்கிற மாதிரி வறுத்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும் அப்படியும். நான் வந்து வீட்டில் செய்யும்போது ஒரு சில சமயம் அப்படி செஞ்சுருவேன். பட் ஆனால் இப்படி சாப்பிட்றதும் சூப்பராக இருக்கும். இவங்க ஊர் ஸ்டைலில் நீங்கள் கண்டிப்பாக இந்த மீன் நம்ம ஊரில் கிடச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஹாஃப் குக் பண்ணி சாப்பிடுங்க. ஸ்லோ குக் பண்ணுவாங்க, ரொம்பலாம் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. லைட்டாக அப்படியே கொஞ்ச நேரம் இப்படி கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில், அப்புறம் இப்படி கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. முடிச்சிங்கன்னா ஃபைனல் ப்ராடக்ட் உங்களுக்கு இப்படி கிடச்சிரும். ஒரே ஒரு முள் தான் பாருங்கள், சென்டரில் இருக்க இந்த முள் மட்டும்தான். மற்றபடி இதில் வந்து முள்ளே இருக்காது. வஞ்சிரம் மீன் மாதிரி நம்ம ஊரில் இருக்க மாதிரி. இது வந்து வஞ்சிரம் மீனுக்கு ஹெவியாக காம்படிஷன் தரும். ஆனால் வஞ்சிரம் மீன் வந்து நம்ம ஊரில் ஃப்ளேவர்லாம் போட்டு தரமாக செய்வோம். இதில் வந்து எந்த ஃப்ளேவருமே ஆட் பண்ண மாட்டாங்க, வெறும் உப்பு மட்டும் தான். ஒரு சில இடத்துல அது கூட ஆட் பண்ண மாட்டாங்க இந்த ஊரில், அப்படியே தான் தருவானுங்க. ஆனால் வந்து அதுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட். இதோட ரியல் ஃப்ளேவர் வந்து நீங்கள் கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். கட்டாயம் அந்த மீன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது நம்ம பக்கத்தில் தான் ஹார்பர் இருக்குது. அதனால் வந்து இங்கே கொஞ்சம் ஃப்ரெஷ்லாம் ஃபிஷ்ஷெல்லாம் கொஞ்சம் நம்ம சிட்டியில் சாப்பிட்றத விட இங்கே கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்ன்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் அப்போல்லாம் எனக்கு தெரில, அதே ப்ரைஸ் தான். இவ்வளோண்டு மினி எண்பது என்டிடி கொஞ்சம் அதிகம் தான் ரொம்ப. பட் சாப்பிட்லாம், நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வரீங்கன்னா கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை எங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பை பாய்.